இன்னும் அமைக்கப்படவில்லை. எனவே அந்த மாவட்டங்களிலும் கல்லறை தோட்டம் வேண்டும். இன்னொன்று முக்கியமான ஒரு கோரிக்கை என்னன்னா, வீடுகளில் ஜெபம் செய்வதை தடுப்பது. அதுவும் சொந்த வீட்டில் பட்டா இருக்க இடத்துல அதை போய் ஜெபம் சொல்லிட்டு இருக்கப்ப தடுக்கிறது என்பது மனித உரிமை மீறல். சமூக பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சில சக்திகள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஜெபம் செய்தால் கூட அதை தடுக்கிறோம் என்ற பெயரிலே அராஜகத்தில் ஈடுபடுகிறார்கள். அந்த அராஜகத்தில் ஈடுபடுபவர்கள் மீது குண்டர் சட்டத்திலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலீஸ் அதிகாரிகள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று சொல்லி 107 CRPF order போடுறாங்க. இதை முற்றுப்புள்ளி வைப்பதன் மூலமாக அரசு ஒரு வழிகாட்டுதலை காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தலித்து கிறிஸ்தவர்களுக்கும் வன்னிய கிறிஸ்தவர்கள் ஏற்கனவே இந்த அவையில் பேசியிருக்கிறேன். அதை இந்த ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த அவையில இந்த தீர்மானமாக நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்து அழுத்தம் கொடுக்க வேண்டும். தமிழ் மொழிக்காக தொண்டாற்றிய இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழ் மொழி அச்சில் ஏற காரணமாக இருந்த பாதிரியார் சீகன் பால்க் அவர்களுக்கு தரங்கம்பாடியிலே மணிமண்டபம் அமைக்க வேண்டும். இன்னொன்று கடைசி.